அடுத்து மூணாவது இடத்துல ஒரு முத்தான Couple இருக்காங்கப்பா. சொல்ல போனால் இவங்க கல்யாணத்தை வந்து ஒரு பிரைவேட் யூடியூப் சேனல் தான் நடத்தி வச்சதுன்னே நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா, இவங்க கல்யாணத்தை இவங்க வீட்டில் இருக்கவங்க கூட இவ்வளோ ஆரவாரமாக கொண்டாடல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் ரொம்ப ஆரவாரமாக கொண்டாடினாங்க. மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. சொல்ல போனால் இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் மட்டும் தான் கேமரா வச்சு வீடியோ எடுக்கல, மீதி எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வெளில ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இவங்களோட Couple வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லாமே திரும்பி தான் பார்த்தாங்க. இப்படி ஒரு திருமணம் அதை சொல்கிறத விட அந்த மணப்பெண்ணு தான் tamil சினிமாவோட ஹீரோயின். ஆனால் எல்லாரும் பார்த்தது அந்த மணமகனுக்காக தான். ஆளே கொஞ்சம் வித்தியாசமாக ரோமன் ரைட்ஸ் மாதிரி இருப்பார். யார் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நிக்கோலாய் அவர்கள். ஸோ வரலட்சுமி சரத்குமாரை பற்றி நமக்கே தெரியும். அவங்க மீது பல காசிப்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நான் ஒரு காதல் வலையில இருக்கேன், நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு போட்டோ ரிலீஸ் பண்றாங்க. யாரா அவருன்னு சொல்லி டக்குன்னு நம்ம ஜூம் பண்ணி பார்க்காம வந்தா இன்னும் ரோமன் ரைன் செலவு பண்றாங்க அவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் தெரியுது அவர் வந்து நிக்கோலாய் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த ஆன்டிக் ஷாப்னு சொல்லுவாங்க தெரியுமா, பழம் கால பொருட்களை விற்கக்கூடிய ஒரு தொழில். அது பல கோடி ரூபா வந்து ப்ராஃபிட் வருமா. நம்ம தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில், அதுக்கப்புறமா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் போயிட்டு இந்த பழங்கால பொருட்களை வந்து 50-100 வேறம் பேசி வாங்குவோம். ஆனால் நிக்கோலாய் வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஆன்டிக் ஷாப்ஸ் இருக்குல்ல, அது பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் பல கோடி ரூபா லாபம் கொட்டக்கூடிய ஒரு தொழில். எப்படி தான் பிடிச்சாங்கன்னு தெரியல.